சுதர்சன ஆழ்வாரை பற்றிய தொடர்ச்சி இரண்டாம் பாகம். சுதர்சனாத்மே மகாஜ்வாலாயுதிமே தன்ன சக்கர பிரசோதயாத். சுதர்சன மகாபிரபுவை பிரார்த்தித்து லோகக்ஷேமத்திற்காக அனைத்து மக்களின் நலனுக்காக பிரார்த்தித்து ஆசீர்வாதம். பொதுவாக சக்கரம் திருமாலின் வலது கரத்தில் இடம்பெற்றிருக்கும். சில தலங்களில் இடம் மாறியும் காட்சி தருவதை காணலாம். திருக்கோவிலூர் திருத்தலத்தில் மூலவர் வலக்கையில் சங்கும் இடதுகையில் சக்கரமாக வலக்காலால் வையகத்தை அளந்து நிற்கும் திருக்கோலத்தையும் தரிசிக்கலாம். பஞ்சகிருஷ்ண திருத்தலங்களில் ஒன்றான திருக்கண்ணபுரத்தில் மூலவரின் வலது கரத்தில் பிரயோகிக்கும் நிலையில் சக்கரம் காட்சி தருகிறது. மதுரை அழகர் கோவில், திருமோகூர், ஸ்ரீரங்கம், ஸ்ரீவில்லிபுத்தூர், காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவில், கும்பகோணம் ஸ்ரீ சக்கரபாணி கோவில் போன்ற திருத்தலங்களில் ஸ்ரீ சக்கரத்தாழ்வார் விசேஷமானவர். மகாவிஷ்ணுவின் திருக்கரங்களில் ஐந்து ஆயுதங்களை காணலாம். இவற்றில் முக்கியமான சக்கரம் என்று போற்றப்படுகின்ற ஸ்ரீ சுதர்சனர் இவரே திருமாலின் காத்தல் தொழிலுக்கு உறுதுணையாக இருப்பவர். முன்புறத்தில் சக்கரத்தாரையும் அதன் பின்புறத்தில் ஸ்ரீ நரசிம்மரையும் வணங்கி சுற்றி பிரதட்சம் செய்தால் நான்கு வேதங்களையும் பஞ்சபூதங்களையும் அஷ்டலட்சுமியையும் எட்டு திக்கு பாலர்களையும் வணங்கிய பலன் கிடைக்கும். வாமன அவதாரத்தில் சுக்கராச்சாரியரின் கட்டளை மீறி மகாபலி வாமனனுக்கு தானம் கொடுக்க தாரை வார்த்தபோது சுக்கராச்சாரியார் வண்டாக வந்து கமண்டலத்தில் நீர்ப்பாதை அடைத்தார். அப்போது திருமால் பவித்திரத்தால் கிளறி சுக்கராச்சாரியார் தன் கண்ணை இழந்தார். அந்த பவித்திரமாக வந்தவர் ஸ்ரீ சுதர்சனரே. வியாழக்கிழமை ஸ்ரீ சக்கரத்தாழ்வாருக்கு சிவப்பு மலர்களால் மாலை சூட்டி வழிபட்டால் நினைத்த காரியங்களில் வெற்றி கிட்டும். ஸ்ரீ சுதர்சனாழ்வாரை வழிபட பக்தர்கள் ஓடி எடுத்து வைத்தால் அவர் உடனே இரண்டடி முன்வைத்து பிரச்சனைகளையும் துன்பங்களையும் தீர்த்து சந்தோஷத்தில் ஆழ்த்துவார் என்பது விதியாகும். விஷ்ணுவின் வலது கையில் உள்ள சக்கரத்தை சுதர்சனம் என்பர். இதற்கு நல்ல காட்சி என்ற பொருள். தீயவர்களையும் அழிக்கும் பொழுது மற்ற சக்கரமா சக்கரமாகவும் வீராவேசம் கொண்டதாகவும் நல்லவர்களுக்கு அறச்சக்கரமாகவும் தர்ம சக்கரம் இருப்பது இதன் சிறப்பு. சக்கரத்தாழ்வார் அருங்கோண சக்கரத்தில் நடுவில் இருப்பார். மூன்று கண்கள் உண்டு. நெற்றிக்கண், தலையில் அக்னி கிரீடம் தாங்கி பதினாறு கரங்களில் ஆயுதமேந்தி காட்சியளிப்பார். ஜீவால கேசமும் திரிநேத்திரமும் பதினாறு கரங்கள் பதினாறு விதமான ஆயுதங்களுடையவர். இதை வழிபடுவதால் முப்பிறவில் இருந்த பிறவில் உண்டான பாவங்களையும் மற்றவர்களால் ஏற்படக்கூடிய தீங்குகளையும் தீவினைகளையும் தோஷங்களையும் கெடுதிகளையும் யாவும் நீங்கும்.
ஜுவாலா கேசமும் திரிநேத்திரமும் பதினாறு கைகளும் பதினாறு ஆயுதங்களும் உடைய இவர் வழிபடுவதால் அமைதியும் ஏற்படும், ஆனந்த வாழ்வும் நமக்கு கிடைத்து நிற்கும் என்று புராணங்கள் கூறுகின்றன. அதேபோல் சாலக்கிராமங்களில் சுதர்சன சாலக்கிராமம் மிகச் சிறந்தது. ஒரு சக்கரம் மட்டுமே உள்ள மிகப்பெரிய சாலக்கிராமம் சுதர்சனமாகும். திருமாலின் சக் சக்கராயுதத்தில் பூர்ண சக்தி இதற்குண்டு. ஸ்ரீ அனந்தன் என்ற நாகம், கருடன் ஸ்ரீ சுதர்சன இம்மூவரும் பகவானை ஒரு நொடி கூட பிரியாது அவரை தொழும் நித்தியசூரிகள். ஸ்ரீ சுதர்சனாழ்வாரை புதனும் சனியும் சேவிப்பது விசேஷம். முடிந்தால் தினமும் இயன்ற நிவேதனம் வைத்து பூஜிப்பது நல்லது. ஸ்ரீ சக்கரத்தாழ்வார் சன்னதியில் நெய் விளக்கேற்றி ஓம் நமோ பகவதே மகா சுதர்சனாய நமக என்று கூறி வழிபடுவதால் கூடுதல் பலனை தரும். ஸ்ரீ சக்கரத்தாழ்வாரையும் அவர் பின்பற்றுமுள்ள ஸ்ரீ நரசிம்மரையும் வணங்கி பிரதட்ச நமஸ்காரம் செய்தால் நான்கு வேதங்களையும் பஞ்சபூதங்களையும் அஷ்டலட்சுமியையும் எட்டு திசைகள் உள்ள தெய்வங்களையும் வணங்கிய பலன் கிடைக்கும். பதினாறு வகையான பேரருளும் கிடைக்கும் என்பது முன்னோர்களின் வாக்கு. ஸ்ரீ சுதர்சனாழ்வாரையும் அவர் பின்பு நரசிம்மரையும் வணங்கி சுற்றி வந்தால் பாபங்கள் நீங்கி ரோகங்கள் நீக்கப்பட்டு பல ஐஸ்வர்யங்கள் கிடைக்கும் என்பது முன்னோர்கள் சான்றோர்களுக்கு கூறப்பட்டுள்ளது. ஸ்ரீ சக்கரம் என்னும் சுதர்சன எம்பெருமான் ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் பிரதான ஆயுதம். அது பக்தர்களை காக்கவும் துஷ்டர்களை அழிக்கவும் பகவான் கையில் வைத்துள்ளார். சுதர்சனாழ்வார் தன்னை நாடி வந்து வணங்குவோருக்கு சகல ஐஸ்வர்யங்களையும் சொல்கிறார். ஸ்ரீ சுதர்சனாழ்வார், ஸ்ரீ கருடாழ்வார், அனந்தாழ்வார் ஆகியோர் பகவானை ஆட்கொண்டவர்கள் என்பதால் இவர் மிகவும் சிறப்பு வாய்ந்தவர்கள். ஆழ்வார் என்று அடைமொழியும் உண்டு. ஸ்ரீ சுதர்சனாழ்வார், ஸ்ரீ கருடாழ்வார், ஸ்ரீ அனந்தாழ்வார் என ஆழ்வார் என்ற அடைமொழி இவர்கள் மூவர்களுக்கு மட்டுமே பொருந்தும். ஸ்ரீ பகவானால் ஆட்கொண்டவர் என்பதால் ஏற்பட்ட சிறப்பே ஆகும். ஸ்ரீ நிகமாந்த மகாதேசிகன் ஸ்ரீ சுதர்சனாழ்வாரின் பெருமைகளை ஸ்ரீ சுதர்சனாஷ்டகம் எனவும் அவரது பதினாறு ஆயுதங்களை பற்றியும் ஷோடச ஆயுதம் ஸ்தோத்திரம் இவற்றில் கூறியுள்ளது. மகாவிஷ்ணு இவருக்கு திருவாழியே உலகாழ்வுக்கு முக்கியமான ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம் இவற்றை இனி உம்மிடம் கேட்டாலும் மக்களுக்கு கொடும், இது தவிர வேறெந்த நல்ல விஷயம் கேட்டாலும் கொடும் என்று இவருக்கு த ஆணையிட்டார். இதையே சுதர்சன சதகம் விளக்குகிறது. இம்மகாவிஷ்ணு பஞ்சாயங்களில் சுதர்சனமே முதன்மையானவர். இந்த சக்கராயுதத்தின் பெருமை வேதங்களால் சுக்ல யஜுர் வேதம் புகழப்படுகிறது. இந்திராதி எவர்களும் பூஜிக்கப்படும் பகைவர்களை அழித்தவர் ஸ்ரீ மகாவிஷ்ணு அவர் கரத்தில் வைத்துள்ளார். அநேக அவதாரங்களில் துஷ்ட நிகிரகத்தை ஒரு ஸ்ரீ சுதர்சனா மூலமே நிகழ்த்தியுள்ளார், அருளியுள்ளார். உலக இயக்கத்திற்கு உலக இயக்கத்திற்கு அவதாரம் மகா சுதர்சனமே. ஸ்ரீ வைகுண்ட ஸ்ரீ ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் இரு இருக்கையாகவும் பாற்கடலில் பாம்பு படுக்கையாகவும் ஆதிசேஷனாக குடையாகவும் நடக்கையில் பாதுகையாகவும் இருந்தவர் இருப்பவர் அனந்தன். ஸ்ரீ சக்கரத்தால் வழிபட்டால் நவகிரகங்களில் ஏற்படும் இடையூறுகள் துன்பங்கள் எல்லாம் நீங்கும். ஸ்ரீ சுதர்சனாழ்வாரை வழிபட பயங்கரமான கனவு, சித்தப்பிரமை, சதா மனோ வியாக்குலம், பேய் பிசாசு பில்லி சூன்யம் எல்லாம் நிவர்த்தியாகும் என்பது உண்மையான சத்தியமான வாக்கு. துன்பங்களிலிருந்து நம்மை காத்து ரட்சிக்கக்கூடியவர் ஸ்ரீ சுதர்சன காயத்ரி. சுதை சுதர்சனா வித்மகே மகாஜ்வாலாய் திமே தன்ன சக்கர பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீ சுதர்சனா வித்மகே ஹேத்திராஜாய் திமே தன்ன சுதர்சன சக்கர பிரச்சோதயாத். சுதர்சனை வழிபடுவோம். நமக்கு பாவங்கள் தோஷங்கள் நீங்கப்பெற்று மன அமைதியுடன் நலமாக வளமாக வாழ்வாங்கு வாழ்ந்து எல்லா நலமும் வளமும் பெற வேண்டும் என்று சுதர்சனாழ்வாரை பிரார்த்தித்து அவருடைய திவ்ய பாதார விந்தங்களில் பிரார்த்தித்த அனைவரும் ஆசீர்வாதம். ராமானுஜரின் திவ்ய திருவடிகளே சரணம்.